Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு கட்லெட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கட்லெட் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்ததும் ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து, கூடவே ரெண்டு டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, துருவின ஒரு கேரட் சேர்த்து, கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு குடமிளகாவை சேர்த்து, பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து, கூடவே ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம கரைச்சி வச்ச மைதா மாவில் நம்ம ரெடி பண்ண கட்லெட்டை டிப் பண்ணி ப்ரெட் கிராம்ஸில் பிரட்டி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இந்த மாதிரி பிரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா கட்லெட்டும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கட்லெட் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண கட்லெட்டை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கட்லெட்டை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். எல்லா பக்கம் செவந்து நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு உருளைக்கிழங்கும் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த காய்களும் சேர்த்து கூட இந்த மாதிரி கட்லெட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.